உத்திரமேரூர் வட்டம் எடமச்சி கிராமத்தில் 33 லட்சம் மதிப்பீட்டில் நெல் சேமிப்பு கிடங்கு கட்டுமான பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் எடமச்சி கிராமத்தில் பெரும் பரப்பிலான பகுதிகளில் விவசாயம் செழிக்கும் பகுதிகளாக உள்ளது. இப்பகுதி மக்கள் அறுவடை செய்யும் நெல்லினை சேமித்து வைக்க அரசு சேமிப்பு கிடங்கு இல்லாமல் இருந்தது. எனவே இப்பகுதியில் சேமிப்பு கிடங்கு கட்ட வேண்டும் என தொகுதி சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை விடுத்து வந்தனர். எடமச்சி, பொற்பந்தல், கிடங்கரை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் பயன்பெறும் வகையில் 2024-25 நடப்பு நிதியாண்டில் கலைஞரின் அனைத்து கிராம வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் 33 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அரசின் நேரடி கொள்முதல் சேமிப்பு கிடங்கு கட்டும் பணியின் துவக்க விழாவானது எடமச்சி ஊராட்சி மன்ற தலைவர் தர்மராஜ் தலைமையில் நடைபெற்றது. உத்திரமேரூர் தொகுதி எம்எல்ஏ சுந்தர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று நெல் சேமிப்பு கிடங்கு கட்டுமான பணியினை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்வில் சாலவாக்கம் திமுக ஒன்றிய செயலாளர் குமார், காஞ்சி மாவட்ட அறங்காவலர் வெங்கடேசன் உள்ளிட்ட வேளாண் வளர்ச்சி திட்ட அலுவலர்கள், ஊரக வளர்ச்சித் துறையினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள் திரளானோர் பங்கேற்றனர்.